வேண்டாம் வேண்டாம் சின்னவேடம்பட்டி குளத்திலே கழிவு நீர் வேண்டாம், ஏமாற்றாதே,
வேண்டாம் வேண்டாம். சின்னவேடம்பட்டி குளத்திலே கழிவு நீர் வேண்டாம்.
சார், மற்றவங்க பேசுங்க சார், மற்றவங்க கொஞ்சம் பேச விடுங்க.
ஏமாற்றாதே,
உங்க பாயிண்ட் எழுதி சார், உங்க பாயிண்ட் வந்து நோட் பண்ணிட்டாங்க.
மக்களை ஏமாற்றாதே.
சரி, ஓகே.
வேண்டாம் வேண்டாம்.
சரிங்க சார், உங்க பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கலாம். சரிங்க சார், சரி, ஓகே.
ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றாதே. நிரப்பிடு, நிரப்பிடு, மழை நீரை நிரப்பிடு. வேண்டும் வேண்டும் சுத்தமான தண்ணீர், முதல்வரின் வாக்குறுதிப்படி
வேண்டும் வேண்டும். சுத்தமான தண்ணீர். பவானி
ஆற்றின் உபரி நீரை நிரப்பிட வேண்டும், முதல்வரின் வாக்குறுதிக்கு எதிராக திட்டத்தை செயல்படுத்தாதே, ரத்து செய், ரத்து செய், சின்னவேடம்பட்டி குளத்தை கழிவு நீரை நிறுத்திட
நிரப்பிட வேண்டும். ரத்து செய், ரத்து செய். சின்னவேடம்பட்டி குளத்தை கழிவு நீரை நிறுத்திட திட்டத்தை ரத்து செய்.
திட்டத்தை ரத்து செய், தடுப்போம், தடுப்போம், மக்களை திரட்டி தடுப்போம், விவசாயிகளை திரட்டி தடுப்போம்,
தடுப்போம், தடுப்போம். மக்களை திரட்டி தடுப்போம். விவசாயிகளை திரட்டி தடுப்போம்.
எங்கள் குளத்திலே கழிவு நீரை நிரப்பிட அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
எங்கள் குளத்திலே கழிவு நீரை நிரப்பிட அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
சரி, அடுத்து வேற என்ன சொல்றீங்க?
சார், அப்புறம் அந்த நஞ்சுண்டாபுரம் ட்ரீட்மெண்ட் சொன்னீங்களா?
சொல்லுங்க சார்.
நஞ்சுண்டாபுரம் ட்ரீட்மெண்ட் சொன்னீங்களா? அந்த வெள்ளலூர்ல ஒரு ஓட போகுது இல்லைங்க, அது ட்ரீட்டட் வாட்டர் அன்ட்ரீட்டட் வாட்டருங்களா?
ஆ. எது சார்?
போலாமே.
சரி,
முதல்வருடைய உண்மையான ஆட்சிக்கு நீங்க களங்கப்படுத்த வேண்டாம்.
சரி.
விவசாயிகளையும் அங்க இருக்கிற மக்கள் குடிநீர் எதுவுமே பண்ண முடியாது.
சரி.
தயவு செய்து நீங்க
ஓகே, சொல்லுங்க சார்.
சின்னவேடம்பட்டியில்
அங்க எதுவும் பேசுங்க சார். சரி, சரிங்க சார்.
குளமாக
ஓகே ஓகே.
மாநகராட்சி ஆக்கும் திட்டத்தை நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம். பேசுறீங்க, பேசுறீங்க. என்ஜிடி ஆர்டரை மதிப்பதாக பேசுறீங்க. எப்பொழுது மதிச்சீங்க? திடக்கழிவு மேலாண்மை ஆர்டர் போட்டு பல வருஷம் ஆச்சு. மதிக்காத மாநகராட்சி தண்ணீர் திட்டத்தை, கழிவு நீர் திட்டத்தை சின்னவேடம்பட்டியில் கழிவு நீர் கொண்டு வந்து நிரப்பி ஏமாற்ற நாங்கள் முட்டாள் இல்லை, நாங்கள் முட்டாள் இல்லை. உங்கள் திட்டத்தை, உங்கள் திட்டத்தை உங்கள் திட்டத்தை நல்ல நீர் என்று சொல்லும் திட்டத்தை வேறு பயன்பாட்டுக்கு கொண்டு செல்லுங்கள். விவசாயிகள் என்ன முட்டாளா? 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 விவசாயி என்ன? விவசாயி என்ன? முட்டாளா? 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 இயற்கையாக அமைந்த நன்னீர் குளம்தான் உங்களின் சாபக்கேடா?
மற்றவங்க கொஞ்சம் பேச விடுங்க சார். மற்றவங்களை கொஞ்சம் பேச விடுங்க சார். கொஞ்சம் பேசுங்க சார். நீங்கள் பேசுங்க சார். நீங்கள் எது சொல்ல வந்தீங்க சார்?
சார், அதாவது நீங்க இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி எந்த ஒரு பசுமை தீர்ப்பாய உத்தரவையும் பின்பற்றுறது இல்ல. சாதாரணமா சொன்னா திடக்கழிவு மேலாண்மையில ஏற்கனவே 2019ல கொடுக்கப்பட்ட உத்தரவை இதுவரைக்கும் செயல்படுத்தாம இப்ப கூட எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் போய் எக்ஸிகியூஷன் பண்ண சொல்லி போய் பதிலறிக்கை தாக்கல் செய்யற கூட தயாரா இல்லாம பல ஆண்டுகள் மக்களுக்கு ஏமாற்றி பண்ணிருக்கீங்க.
சரிங்க சார். ஓகே, சரிங்க.
இங்க இருக்கிற எஸ்டிபி பிளான்ட்ல வேணா உங்க திட்டத்தை கொண்டு போய் செய்யுங்க.
நீங்கள் பேசுங்க சார்.
ஏற்கனவே பண்ணிருக்கீங்கல்ல, அதுல இந்த நல்ல தண்ணி திட்டத்தை கொண்டு போய் செய்யுங்க.
சரி சரி, ஓகே ஓகே, பேசுங்க சார்.
புதுசா நீங்க வந்து செய்யறேன்னு சொல்லி மக்களை ஏமாத்த வேண்டாம்.
சரி
ஏமாறுவதற்கு யாரும் தயாராக இல்லை. யாரோ ஒரு கம்பெனி கோடி கோடியா கொள்ளையடிப்பதற்கு நன்னீர் குளத்தை கழிவு நீர் ஆக்கின்ற பேர்ல ஏமாத்த வேண்டாம். உங்களுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல முதல்ல மாநகராட்சியில் இருக்கிற சின்ன சின்ன SWMS சொல்ற கம்பெனி திருப்பூர்ல ஏமாத்திட்டு இங்க வந்தப்ப அந்த கம்பெனி கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு அந்த கம்பெனிக்கு ஒப்பந்தம் கொடுத்ததா இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சி. அதே SWMS company எதற்காக நீங்க ஒப்பந்தம் கொடுத்தீங்க? அந்த கம்பெனியில ஊழல் சார், இந்த திட்டமே முழுக்க ஊழல் திட்டம்.
சார், கொஞ்சம் இருங்க சார். மற்றவங்களை பேச விடுங்க சார். நீங்களே பேசிக்கிட்டா என்ன அர்த்தம்? பேசிக்கலாம் சார். வாங்க சார், வாங்க சார்.
விவசாயிகள் அழிப்பதற்கான திட்டம் வேண்டாம்.
கொஞ்சம் வாங்க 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 வாங்க, பேசிக்கலாம்.